ஹாய், நான் உங்கள் வீரா. கட்டுவிரியன் பாம்பு பற்றி சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த பாம்பில் கொடிய விஷம் உள்ளது. இந்த பாம்பை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கட்டுவிரியன் பாம்பு கடித்தவுடன் இரண்டு மூணு மணி நேரம் தான் நம்ம உயிரோடயே இருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு விஷம் கொடியது. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா கட்டுவிரியன் பாம்பு எனப்படும் பாம்பு நைட்டு மட்டும்தான் அதிகமாக எல்லாரும் காணப்படும். வீட்டு அருகில் எல்லா இடத்துலையும் காணப்படும். இது கடிச்சா கூட உங்களுக்கு வலியே தெரியாதுங்க. எப்படின்னா இது கடிச்சா வலியே தெரியாது, வீக்கம் மட்டும் இருக்கும். ஆனால் மூணு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் உங்கள் ரத்தத்தை உறைய வச்சு மூச்சு குழாய் இருக்கிற இதயத்துலேருந்து போகிற மூச்சு குழாய், அந்த மூச்சு குழாய் வாசத்தை அதை நிப்பாட்டி வாய் பேச விடாமல் வாயை பேன் பண்ணி நம்ம கண்ணு மங்கலா தெரிஞ்சு அந்த அளவுக்கு நம்மளை ஒரு இது பண்ணிருங்க. அப்படி இந்த கண்ணு இந்த இதெல்லாம் தெரியாமல் போச்சுன்னா நம்மளுக்கு உயிரிழக்க ஒரு மணி நேரம் தான் டைமே இருக்குது. நீங்கள் உடனே அணுக வேண்டியது எதுன்னா அரசு மருத்துவமனையை அணுகணும். அரசு மருத்துவ அணுகாமல் நீங்கள் சித்த வைத்தியம் அந்த பாட்டி வைத்தியம் அங்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது சித்த மருத்துவம் எதுக்குமே கேட்காது. டாக்டர் மட்டும்தான் நீங்கள் போய் பார்க்கணும். இந்த பாம்பு வகையிலே ரெண்டு பாம்பு இருக்குது. ஒன்று கொடிவிரியன்னு ஒரு பாம்பு இருக்குங்க. இது வேற, கொடிவிரியங்கிறது வேற, கட்டுவிரியன் என்பது வேற. நான் சைடில் ஃபோட்டோ கொடுத்துருக்கேன் பாருங்க. கட்டுவிரியங்கிறது மேலே கட்டு கட்டு கட்டாக இருக்கும். இது தலை கூட தெரியாது. இது கட்டுவிரியன் இதுதான் தலையா இல்லை இது தலையான்னு தெரியாது. அந்த அளவுக்கு கட்டு கட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறப்ப. இது தானாகலாம் கண்டிப்பாக கடிக்க வாய்ப்பே இல்லை. நம்ம சீனுனா கண்டிப்பாக கடிக்கும். எந்த பாம்புமே சரி, நம்ம சீனுனா தான் கடிக்கும். நம்ம தேவையில்லாமல் நம்ம போய் அதை அடிக்கிறது இது பண்ணால் கடிக்கும். விழிப்புணர்வோடு இருங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு இது மாதிரி உண்மையான தகவலை தான் கொடுத்துட்ருக்கோம். இது Varthai Kural. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.